Hi friends, welcome to Ragas Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான சுவையான போண்டா தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலிஃப்ளவர் யூஸ் பண்ணி இதை பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சாதாரணமாக நம்ம வந்து போண்டாக்கு சட்னி தொட்டுட்டு சாப்பிடுவோம். ஆனால் இது வந்து சட்னி வந்து நம்ம போண்டாக்குள்ளாரே எப்படி வந்து வைக்க போகிறோன்றதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே வந்து இது மாதிரி பீஸ் பீஸாக வெட்டி வச்சுருக்கேன். இதில் மேலே இருக்க இந்த கருப்பாக ஏதாவது இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிக்கோங்க. கத்தி வச்சு எல்லாம் அந்த அழுக்கு எல்லாமே போகிற மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இது வாஷ் பண்ணுறதுக்கு முதல்ல இது கழுவுறதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சு இந்த சுடு தண்ணியில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், தூள் உப்பு. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இது ரெண்டும் சேர்த்திட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்ததும் இதை வந்து நம்ம காலிஃப்ளவர்லாம் வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இதில் வந்து அந்த பாத்திரத்தில் நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு 10 to 15 minutes அப்படியே வந்து ஊறட்டும் காலிஃப்ளவர். அப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் பகுதி அளவுக்கு உங்களுக்கு நல்லா வெந்துடும். வெந்து அதுக்குள்ளார இருக்க ஏதாவது பூச்சி ஏதாவது இருந்தாலும் அது எல்லாமே வந்துடும். இது மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் கிட்ட ஊறட்டும். அந்த நல்லா சூடாக இருக்கணும் தண்ணி. அதுக்குள்ளார நம்ம உள்ளார ஸ்டஃபிங்க்கு சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி 10 பல்லு பூண்டு, 5 பச்சை மிளகா, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு வந்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு கொத்த அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. இந்த 4 தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த நாளையும் வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். கொஞ்சம் மட்டும் அரையறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணால் போதும். இது மாதிரி திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அரைச்சி எடுத்ததை நான் இப்போ ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ வந்து காலிஃப்ளவர் நம்ம ஊற வச்சு ஒரு 10-15 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வடிகட்டிட்டு இது தனியாக எடுத்துக்கலாம், கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துட்டு இதில் வந்து நம்ம இந்த சட்னி போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ எடுத்தாச்சு. காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து மேல் மாவு ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவுக்கு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்க போகிறேன். இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு வந்து போண்டா கிடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கப்பு கடலை மாவுன்னா 1/4 கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து சட்னி அரைச்சி வச்சுருக்கோம். அதுவும் காரம் கொடுக்கும். அதனால் இதில் பார்த்து கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நம்ம பஜ்ஜி போண்டா போடுற அளவுக்கு நல்லா வந்து கலந்து வச்சுக்கலாம். இதை பாருங்கள், ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கணும். நீங்கள் ரொம்ப கட்டியாக கலந்துட்டிங்கன்னா காலிஃப்ளவர் இதில் முக்கி எடுக்கிறப்போ உங்களுக்கு உள்ளார் பகுதியிலலாம் காலிஃப்ளவருக்குள்ளார இறங்காது. இப்போ நம்ம வந்து வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா அந்த காலிஃப்ளவரை, இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த சட்னியை இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 10 நிமிஷம் வந்து ஊறணும். நம்ம வேக வச்சப்ப தண்ணியில் போட்ட உப்போடு அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதுக்கு நம்ம சட்னியில் நம்ம உப்பு சேர்க்கலை, அதனால இது கூட இப்போ வந்து நான் உப்பு சேர்த்திக்கிறேன். உப்பும் சட்னியும் சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன். நல்லா கையிலேயே வந்து காலிஃப்ளவரோட எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இது இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணுறப்போ ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதை தண்ணி விடுற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக, அதுக்காக தான் நம்ம சட்னி மாதிரி அரைச்சோம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட அப்படியே ஊற வச்சுருங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகாய் வேணும்னா கொஞ்சம் அதிகம் கூட படுத்திக்கலாம். இது மாதிரி இது ஊறுற டைமில் நம்ம அதுக்குள்ளார வாணலியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதை காய வச்சிடலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம். இது நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக வந்து நீங்கள் அந்த எண்ணெயில் வந்து லைட்டாக மாவு உள்ளார விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே நல்லா வரும், உடனே எழுந்து வரும். எழுந்து வந்துருச்சுன்னா இந்த டைமில் நம்ம போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் ஊற வச்சுருக்க காலிஃப்ளவரை இந்த மாவில் நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. இது மாதிரி எல்லா பக்கமுமே நல்லா படுற மாதிரி முக்கி எடுத்துட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஒரு 15 நிமிஷத்துக்கிட்ட நம்ம வந்து சுடு தண்ணியில் போட்டு வச்சதுனால கொஞ்சம் நல்லா இது காலிஃப்ளவர் கொஞ்சம் வெந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ எண்ணெயில் பொரிக்கிறப்ப காலிஃப்ளவர் நல்லா வெந்துடும். உங்களுக்கு எல்லா பக்கமே காலிஃப்ளவரில் படுற மாதிரி நல்லா முக்கி பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் எந்த சட்னியுமே வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட தேவையில்ல, இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா சைடுமே நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை இது கண்டிப்பாக வித்தியாசமான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும் இது கண்டிப்பாக. பாருங்கள், இப்போ நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு.
மேலே கிறிஸ்பியாக உள்ளார சாஃப்டாக இருக்க காலிஃப்ளவர் போண்டா ரெடி ஆயிடுச்சு. புது விதமான போண்டா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பாருங்கள், உள்ளார வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுறப்பவே உள்ளார பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், நல்லா சட்னியோட சேர்ந்து காலிஃப்ளவர் நல்லா வெந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.